மேஷம் ராசி செவ்வாய் கிரகத்தால் ஆளக்கூடிய ஒரு ராசி. நீங்க பாருங்க, ரொம்பவுமே துணிச்சலான நபர்களா இருப்பீங்க. வீரத்துக்கு பெயர் பெற்றவங்க மேஷராசி அன்பர்கள் நீங்க. சில நேரத்துல கோபமும் கொஞ்சம் அதிகமா இருக்கும். நீங்க எந்த ஒரு செயலையுமே ரொம்பவுமே திறமையா செய்து நன்மைகளை பெறக்கூடிய ஒரு ராசி. ஜோதிடப்படி பார்த்தா ஏற்படக்கூடிய ஒவ்வொரு கிரக மாற்றமுமே 12 ராசிக்கும் அதோட தாக்கத்தை ஏதாவது ஒரு வகையில தெரிவிச்சுக்கிட்டு தான் இருக்கும். அப்படி நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கிரக மாற்றம் இந்த வாரம் உங்களுக்கு என்ன மாதிரியான பயன்களை ஏற்படுத்த போகுது? அதாவது இப்போ ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரகநிலை அமைப்பு மேசராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு நன்மையா அமையுமா இல்லை தீமையா உருவாகுமா? கர்ம வினைகளுக்கு ஏற்ப அந்தந்த ராசிக்கான பலன் கட்டாயம் அந்த நபர் அடைஞ்சே ஆகணும். அந்த வகையில இப்போ உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரக அமைப்பால என்ன நடக்க போகுது? தீமை நடந்தா அதை தவிர்க்க என்ன செய்யணும்? நன்மை பெற நீங்க என்ன செய்யணும்? இது பத்தின ஒரு முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவுல நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பயனுள்ள பதிவாக இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க வந்து இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலையும் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. செவ்வாயால் ஆளக்கூடிய ராசி மேஷராசி அப்படிங்கிறதுனால நீங்க வந்து செவ்வாய்க்கிழமையில சிவபெருமான் வழிபாடு செய்து வருவதால நன்மைகளையும் நல்ல ஒரு மேன்மையும் பெற முடியும். மேஷராசி அன்பர்கள் உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அப்படி செய்யும் போது கூட உங்களோட ஆழ் மனதில் ஒரு பிரார்த்தனையை நினைச்சிட்டு செய்யுங்க. அந்த விஷயம் விரைவில் நடக்கும், நன்மை உங்களை வந்து சேரும். உங்களுக்காக இறைவனிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். எல்லாமே நல்லதாக நடக்க உங்களுக்குமே வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். அதே போல் உங்களுடைய தனிப்பட்ட சுய ஜாதகத்தை எளிய முறையில் கணிச்சுக்க விரும்பினா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், ஜோதிட நம்பரும் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணாலே போதும், உங்களுடைய ஜோதிட கணிப்பை எளிய முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். எல்லா வகையிலுமே நல்ல ஒரு முன்னேற்றம் பெற இது வந்து உங்களுக்கு உதவியாக இருக்கும். இந்த வாய்ப்பை தவற விடாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. மேசராசி தலைமை பண்பு கொண்ட நபர்களாக நீங்கள் இருப்பீங்க. எல்லோரையுமே ஒரு அன்பால் கட்டுக்குள்ளே வச்சுருப்பீங்க. ஒரு கூட்டத்தையே வழி நடத்தணும் அப்படின்னா கூட அதற்கான ஆற்றல் உங்ககிட்ட சிறப்பாக இருக்கும். ரொம்பவுமே ஆற்றல் மிக்கவங்களாகவும் தைரியசாலிகளாகவும் மேசராசி அன்பர்கள் நீங்கள் இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே செய்து முடிக்கணும் அப்படின்னா வெறியோடு செஞ்சு நன்மை பெறுவீங்க. சில நேரத்துல இந்த கோப குணம் மட்டும் வெளிப்படும். கோபம் நியாயத்துக்காக தான் இருக்கும். சிவப்பு நிறம் பாருங்க, உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியதா இருக்கு. இந்த சிவப்பு நிறத்தை நீங்கள் எப்படியாவது ஒரு தினம்தோறும் உபயோகம் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு கர்ச்சிப்பை கூட நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணுற மாதிரி சிகப்பு நிறத்தில் வச்சுக்கோங்க. இது நிறைய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதே போல் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தா அது செவ்வாய்க்கிழமை தான். இந்த மேஷம் ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் எப்படிப்பட்ட வாரமாக அமைய போகுது, என்ன விஷயங்கள் சாதகமாக நடக்கும், பாதகமான விளைவிலிருந்து தப்பிக்க நீங்கள் என்ன செய்யணும், இது பற்றின முழுமையான தகவலையுமே நாம இப்போ பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் சில மேன்மையான பலன்கள் உங்களுக்கு உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சில இடத்துல உங்களோட வேலையில பொறுப்பு பாருங்க கொஞ்சம் அதிகமாக இருக்கும். சில இடங்கள்ல நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போனா நன்மையை பெறக்கூடிய சூழல் உருவாகும்.
உத்தியோக ரீதியாக சிரமங்கள் நிவர்த்தியாகுது. ஆனால் பாருங்க, நீங்கள் எதிர்பார்த்த ஒரு செயல் உங்களுக்கு இப்போ சிறப்பாக நடந்து முடியும். தொழிலையுமே வியாபாரம் பெருகும். இதனால கையிருப்பு அதிகரிப்பதற்கான பல வாய்ப்புகள் உண்டாகியிருக்கு. நீங்க பாருங்க, இந்த மாதம் புதிய முயற்சிகள் நம்பிக்கையை ஈடுபடுங்க. புதிய முயற்சி சாதகமான வாய்ப்பை கொடுக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். உங்களுடைய பிள்ளைங்களாலையுமே மன மகிழ்ச்சி உங்களுக்கு இப்போ கிடைக்கும். இதுவரைக்கும் நிறைய பிரச்சனை, தொல்லை, நிம்மதி இல்லை அப்படின்னு இருந்த நிலைமை இப்போ மாறுது. உத்தியோகம் ரீதியாக பணி சுமை அதிகமாக இருந்தாலுமே அதை நீங்கள் சரியாக செய்து முடிக்கிறதுனால நன்மைகளையும் மேன்மைகளையும் ஒரு உயர்வையும் பெறக்கூடிய அம்சத்தை மேசராசி அன்பர்கள் இந்த வாரம் பெற போறீங்க. நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் வாரமாக இந்த வாரம் அமைஞ்சிருக்கு. ராசிக்கு 2, 7 இந்த ரெண்டு இடத்துக்கும் அதிபதி தான் சுக்கிரன். சுக்கிரன் பார்வை இப்போ உங்களுக்கு 2, 7ஆம் இடத்துல அமைஞ்சிருக்கு. இந்த அமைப்பு வரும்போது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா லட்சியங்கள் நிறைவேறும். நீங்கள் ரொம்ப நாளாக நினச்சி வச்சிருந்த விஷயத்துல இப்போ சிறப்பாக செயல்பட்டு நன்மைகளை பெற போறீங்க. சொல்லப்போனால் தொட்டது தொடங்கும், நினச்சது எல்லாமே நடக்கும். எடுக்கும் முயற்சிகளை வெற்றி வாய்ப்பை மேஷராசி அன்பர்கள் நீங்கள் பெற போறீங்க. உங்கள் ராசி அதிபதிக்கு குருவின் பார்வை இப்போ இருக்கிறதுனால புதிய தொழில் ஒப்பந்தம் இப்போ கிடைக்கும். தொழில்துறையில புதிய முதலீடு செய்ய ஒரு உகந்த காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகுது. இந்த தொழில் மூலம் நல்ல வருமானத்தை பெறுவீங்க. அதுவும் சுய ஜாதக ரீதியாக தோஷங்கள் இருந்துச்சுன்னா கூட இந்த அமைப்பால் அந்த தோஷங்களும் சாபங்களும் உங்களை விட்டு விலகக்கூடிய அமைப்பு இருக்குது. இந்த அமைப்பு இருக்கும் பொழுது நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தா தவறாமல் குலதெய்வ வழிபாடை செஞ்சே ஆகணும். குலதெய்வ வழிபாடால் மேன்மையை பெறக்கூடிய ஒரு அம்சம் மேசம் ராசி அன்பர்கள் உங்களுக்கு இப்போ அமைஞ்சிருக்கு. எவ்வளவு கஷ்டமாக இருந்தாலும் பாருங்க, குலதெய்வ வழிபாடை செஞ்சுட்டு வாங்க. இந்த வாரம் உங்களுக்கு நன்மை வருவதை நீங்கள் கண்கூடாக காண்பீங்க. உங்களோட வீட்டில் சுப காரியம் நடக்கும். உங்களோட தலைமையில பல விஷயங்கள் உண்டாகும். உங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளுமே குடும்பத்தில் இருக்கிறவங்க பக்கபலமாக இருந்து செஞ்சு தருவாங்க. வியாபாரத்தின் முன்னேற்றத்திற்குமே குடும்பத்தோட உறுதுணை தேவைப்படுது. கோவப்படுறதை குறைச்சிக்கோங்க. நன்மைகளையும் மேன்மைகளையும் பெறணும் அப்படின்னா விட்டு கொடுத்து அனுசரித்து போகிறது நல்லதாக இருக்கும். தேவையில்லாமல் எந்த ஒரு இடத்துலையும் வாக்குவாதம் செய்யாதீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களோட கையில பாருங்க, இப்போ பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். இதுவரைக்கும் தொல்லை தந்துட்டு இருந்த கடன் விஷயங்கள் உங்களை விட்டு நீங்கிடும். பெரும்பாலும் நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் முன்னெச்சரிக்கை அந்த ஒரு விஷயத்திலும் செயல்பட்டால் நன்மைகளை பெறலாம். எடுத்துமோ கௌத்துமோன்னு மட்டும் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க. கொஞ்சம் பார்த்து நிதானத்தோடு எந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சால் நன்மைகளை பெற முடியும். மேஷம் ராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி, பரணி, கார்த்திகை இந்த 3 நட்சத்திரக்காரங்களுக்கும் என்ன மாதிரியான அமைப்புகள் உருவாகி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல மேஷம் ராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரங்க உங்களுக்கு பாருங்க, 5ஆம் இட கேதுவால குடும்பத்துல திடீர் சங்கடம் வரலாம். கோபத்தை குறைச்சிக்கோங்க. தேவையில்லாம வாக்குவாதம் செய்யறதை தவிர்த்துடுங்க.
வேலையில வேணா இது வரைக்கும் ஏற்பட்ட நெருக்கடி உங்களை விட்டு நீங்கிடும். சனியும் ராகுவும் உங்களோட நிலைமையில நல்ல ஒரு உயர்வை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறாங்க. தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். நீங்க யோசிச்சு வச்சிருந்த விஷயத்தெல்லாம் படிப்படியாக செய்யுங்களேன், நன்மையை பெற முடியும். வர வேண்டிய பண வரவு சீரான முன்னேற்றத்தை கொடுக்கும். தடைப்பட்ட வேலை கூட சிறப்பாக நடக்கும். இதுக்கு முன்னாடி நீங்களோ இல்லை மற்றவங்களோ கூட இந்த வேலை இப்போ செய்ய வேண்டாம், முடியாது அப்படின்னு விட்டுருந்தா அந்த பணிகளை கூட இப்போ சிறப்பாக எடுத்து செய்வீங்க. சுற்றி இருக்கிற எல்லோருமே ஆச்சரியப்பட போகிறாங்க உங்களோட ஒவ்வொரு வேலையில் இருக்கக்கூடிய சிறப்பை பார்த்து. இப்படி நன்மைகளை பெறக்கூடிய யோகம் இருக்குது. தவறாமல் குலதெய்வ வழிபாடு அஸ்வினி நட்சத்திரக்காரங்க செய்யுங்க. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு பாருங்க, இப்போ சுக்கிரன் நட்பு வட்டத்தை விரிவுபடுத்தி தருவார். நட்புகளால் நன்மை வந்து சேரும். உங்களோட ஒவ்வொரு செயலுக்குமே உங்களுடைய நண்பர்கள் உறுதுணையாக இருப்பாங்க. மேன்மை அடையக்கூடிய யோகம் பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு இப்போ இருக்கு. அதுவும் ஒரு சிலருக்கு பாருங்க, எதிர்பாலினத்தால் தேவையில்லாத வழக்கு விவகாரங்கள் உண்டாகும். கவனமா இருங்க. இந்த ஒரு விஷயம் வேலையில கொஞ்சம் தடையை ஏற்படுத்தும். இப்போ பொருளாதாரம் நல்லா இருக்கிறதுனால உங்களோட முழு கவனமும் பொருளாதாரத்தை நோக்கி இருந்தால் நல்லது. கடனை அடைக்கலாம், எதிர்காலத்துக்காக சேமிக்க தொடங்கலாம். குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்காக நீங்கள் எப்போவுமே பார்த்து பார்த்து பண்ணுவாங்க இல்லையா, அவங்க தேவைக்கெல்லாம் பூர்த்தி செய்யக்கூடிய அமைப்புமே இப்போ இருக்குது. அதனால முழு கவனத்தையுமே நீங்கள் வேலை, தொழில், குடும்பம் இதற்காக நீங்கள் செலவு செய்கிறது நல்லது. கவனமாக செய்யுங்க, நன்மைகளை பெறலாம். அதே போல் இப்போ தொழில் வியாபாரம் நல்லா இருக்கிறதுனால ஒரு சிலர் பாருங்கள், உங்ககிட்ட வந்து பேராசையை சொல்லி ஆசையை தூண்டுவாங்க. அது செஞ்சால் நிறைய பணம் வரும், இது செஞ்சால் நிறைய பணம் வரும்னு. இந்த மாதிரி பேராசைக்கு இடம் கொடுக்காதீங்க, இதை தவிர்த்தே ஆகணும். கவனமாக நீங்கள் உங்களோட வேலையை கண்ணும் கருத்துமா உங்களோட மேற்பார்வையில் எல்லா விஷயமும் நடக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நன்மை பெரும்பாலும் நீங்கள் பெற முடியும். இல்லைன்னா மூன்றாம் அப்படின்னு தலையிட்டால குடும்பத்தில் குழப்பம் வரலாம். கவனமாக இருங்க. வேலையிலையுமே இது தடை தாமதத்தை கொடுத்துரும். எச்சரிக்கையாக பரணி நட்சத்திரக்காரங்க செயல்படணும். வெள்ளிக்கிழமை மற்றும் சனிக்கிழமையில இந்த ரெண்டு கிழமையிலுமே இந்த பரணி நட்சத்திரக்காரங்க பாருங்க ரொம்பவுமே கவனமாக செயல்படணும் எல்லா விஷயத்துலையுமே. நீங்கள் தினம்தோறும் உங்கள் வீட்டு பூஜை அறையில கூட தீபம் ஏற்றி விநாயகர் பெருமானை வழிபட்டுட்டு அன்றைய தினத்தை தூங்குவதனால நன்மைகளையும் மேன்மைகளையும் நீங்கள் பெற முடியும். நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெற இறைவனின் பரிபூர்ண அருளுமே உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் பாருங்க, கார்த்திகை 1ஆம் பாதம் கொண்ட நட்சத்திரக்காரங்க உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்துல ராசி அதிபதி செவ்வாயும் சூரியனும் சஞ்சாரம் செய்கிறாங்க. செவ்வாயும் சூரியனும் சஞ்சாரம் செஞ்சா உங்களுடைய உடல்நிலையில பாருங்க, திடீர்னு நீங்க எதிர்பாராத நேரத்துல சில சங்கடங்கள் தோன்றலாம். பெரிய அளவில் அது பாதிப்பை தராது. ஆனாலும் நோய் தொற்று காரணமா சில உடல் பாதிப்புகள் ஏற்படும். உடனடியாக மருத்துவர் அணுகி மருத்துவம் பார்த்துக்கிறது நல்லது. சின்ன உடல் உபாதையா இருந்தாலும் மருத்துவர் அணுகி அதற்கான மருத்துவம் பாருங்க. வேலையில இருக்கக்கூடிய உங்களுக்கு உங்களுடைய அதிகாரிகளின் கண்டிப்புக்கு நீங்க ஆளாகிற மாதிரியான சூழல் இருக்கு. ஒரு இடத்துல வேலை செய்கிறீங்க அப்படின்னா கூட வேலை செய்கிறவங்க கிட்ட அனுசரித்து கொஞ்சம் கவனமாக இருங்க. இல்லைன்னா தேவையில்லாத வம்பு வழக்கில் நீங்கள் சிக்கிற மாதிரியான சூழல் வரும். கவனமாக இருங்க. ஒரு சிலருக்கு நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்காது, எதிர்பாராத இடமாற்றம் வரலாம்.
கார்த்திகை நட்சத்திரக்காரங்க சனிக்கிழமையில செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே திட்டமிட்டு செயல்படுத்தினா நன்மைகளை பெற முடியும். இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுமே இந்த வாரம் மறக்காமல் உங்களுடைய குலதெய்வ வழிபாடை செய்யுங்க. நன்மைகளையும் மேன்மைகளையும் நீங்கள் அடைவீங்க. இந்த பதிவு பார்த்துட்டு இருக்க மேச ராசிக்காரங்க எந்த நட்சத்திரக்காரங்க அப்படிங்கிறதையும் உங்களுடைய குலதெய்வம் என்ன தெய்வம் அப்படிங்கிறதையும் நம்மளோட சேனல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்களுக்காக உங்கள் குலதெய்வத்திடம் நாங்களும் பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். உங்களுக்கு எல்லா வகையிலுமே நன்மை வந்து சேர உங்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். என்ன நேயர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் மேகம் ராசியாக இருந்தால் அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலையும் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே. நன்றி, வணக்கம்.